11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். Sin x equal to 8/17, 0 less than x less than pi by 2 மற்றும் cos y equal to -24/25, pi less than y less than 3 pi by 2 எனில் sin of x minus ஒய்யின் மதிப்பை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. sin எக்ஸின் மதிப்பிலிருந்து cos எக்ஸின் மதிப்பும் cos ஒய்யின் மதிப்பிலிருந்து sin ஒய்யின் மதிப்பும் கணக்கிடலாம். sin x என்பது 8/17 என கொடுக்கப்பட்டுள்ளது. முற்றொருமையானது sin square x plus cos square x equal to 1. sin எக்ஸின் மதிப்பானது 8/17 ஹோல் ஸ்கொயர். cos எக்ஸின் மதிப்பு தான் கணக்கிடுறோம். cos square x அப்படியே எழுதிடலாம். 8/17 வர்க்கப்படுத்துகிறோம். 8 பெருக்கல் 8 64, 17 பெருக்கல் 17 289 plus cos square x equal to 1. Cos square x equal to 1 plus 64/289 வலதுபுறம் போகிறப்ப மைனஸில் இருக்கும். இது ரெண்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். 1 பெருக்கல் 289 289 மைனஸ் 64/289. காஸ் ஸ்கொயர் எக்ஸின் மதிப்பு 289இல் 64 கழிக்கிறோம் அப்படின்னா 225 பை 289 மதிப்பு. காஸ் ஸ்கொயர் எக்ஸு ஈக்குவல் to 225இன் வர்க்கம் மூலம், இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். Cos square x equal to 225 by 289. Cos x equal to plus or minus root of 225 by 289. 225இன் வர்க்கமூலமானது 15 பெருக்கல் 15 225, 289க்கு வர்க்கமூலம் 17. காஸ் எக்ஸின் மதிப்பானது, அதாவது எக்ஸ் என்ற கோணமானது 0 less than x less than pi by 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் கால் பகுதியில் அனைத்து மதிப்புகளுமே ப்ளஸ் என்பதால் காஸ் எக்ஸின் மதிப்பு ப்ளஸ் 15/17 ஆகும். அடுத்து காஸ் ஒய்யின் மதிப்பு. காஸ் ஒய் என்பது மைனஸ் 24/25 என கொடுக்கப்பட்டுள்ளது. முற்றொருமையானது sine square y plus cos square y equal to 1. Sine ஒய்யின் மதிப்புகள் தான் கணக்கிடுறோம். காஸ் ஒய்யின் மதிப்பு மைனஸ் 24/25 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் to 1. வர்க்கப்படுத்தலாம். Sine square y equal to மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். 24 பெருக்கல் 24 எனும் பொழுது மதிப்பு 576 பை 25 பெருக்கல் 25 625 equal to 1. Sine square y equal to plus மதிப்பு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 576 பை 625. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணி சுருக்கலாம். 1 பெருக்கல் 625 625 மைனஸ் 576 பை 625. இரண்டு மதிப்புகளையும் கழிக்கிறோம். 625 மைனஸ் 576 எனும் பொழுது 49 பை 625.
இது சைன் ஸ்கொயர் ஒய்யின் மதிப்பு. சைன் ஒய்யின் மதிப்பு வேணுங்கிறப்ப வர்க்கமூலம் எடுக்கிறோம். Plus or minus root of 49/625. Sine y equal to plus or minus 49இன் வர்க்கமூலமானது மதிப்பு 7, 625இன் வர்க்கமூல மதிப்பானது 25, 25 பெருக்கல் 25 625. ஒய்யின் மதிப்பானது எந்த கோணத்தில் எந்த கால் பகுதியில் அமையுதுன்னா pi less than ay less than 3 pi by 2, அதாவது 180லேருந்து 270 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ அமையக்கூடிய கோணமானது நமக்கு, அதாவது எந்த கால் பகுதினா மூன்றாம் கால் பகுதி. மூன்றாம் கால் பகுதியில் அனைத்து சைன் ஒய் மற்றும் காஸ் ஒய்யின் மதிப்புகளானது மைனஸ் குறியில் இருக்கும். எனவே சைன் ஒய் என்பது மைனஸ் 7/25 என எடுக்கலாம். கணக்கிட வேண்டியது என்னென்னா சைன் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒய்யின் மதிப்பு கணக்கிடணும். Sine of alpha minus beta, alpha பீட்டாக்கு பதிலாக எக்ஸ் மற்றும் ஒய் என்ற கோணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. Sine x cos y minus cos x sine y. Sine x cos y மற்றும் cos x sine y. Sine எக்ஸின் மதிப்பு 8/17 பெருக்கல் காஸ் ஒய்யின் மதிப்பு மைனஸ் 24/25 மைனஸ் காஸ் எக்ஸின் மதிப்பு 15/17 பெருக்கல் சைன் ஒய்யின் மதிப்பானது மைனஸ் 7/25. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கலாம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 8 பெருக்கல் 24 192 பை 17 பெருக்கல் 25 எனும் பொழுது 425. அடுத்ததில் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 5 பெருக்க 15 பெருக்கல் 7 105 பை டினாமினேட்டரில் 425. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறனால நியூமரேட்டர்களை ஒன்று மைனஸு ஒன்று ப்ளஸ்ஸுங்கிறதுனால கழிக்கலாம். டினாமினேட்டர் 425ன்னு எழுதிடுறோம். மைனஸ் 192 ப்ளஸ் 105 இரண்டு மதிப்புகளையும் கழிக்கிறோம். ஒன்று மைனஸில் இருக்குது, பெரிய எண் மைனஸுங்கிறனால கழிக்கும் பொழுது மைனஸ் குறி. 192 மைனஸ் 105 எனும் பொழுது 87 பை 425. இது சைன் ஆஃப் தேர்ஃபோர் கணக்கிட்டது என்ன? சைன் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒய்யின் மதிப்பானது மைனஸ் 87 பை 425 ஆகும். Thank you.